மீல் மேக்கரை எப்படி அடையாக மாற்றுறது, அடைக்கு தனியாக சட்னி செய்யணும். ஸோ இது ரெண்டையுமே டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒரே டைமாக எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி மக்கள்கிட்ட நம்ம katrathukaialavu மூலியமாக காணொலியாக காட்ட போகிறோம்.
சட்னி.
இந்த அட்டை சும்மா அட்டகாசமாக இருக்குது. சோயாபீன் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்ருவாங்க. வணக்கம் கற்றது கையளவு.
வணக்கம் கட்டுறது நேயர்களே, நண்பர்களே, இந்த காலை நேரத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு காணொலியாக உங்களுக்கு காட்ட போகிறோம். அது என்னன்னா ஒரு காலை உணவு தான், ஒரு பிரேக்ஃபாஸ்ட்.
மதியானம் 12 மணி ஆகுதுண்ணா, பசி உயிரை கொள்ளுது. காலையிலேருந்து காலை உணவு காலை உணவுன்னு என்ன டயர்ட் ஆகிட்டான ஆள்.
இந்த மாதிரி டயர்ட் ஆகுறவங்களுக்கு தானே இந்த ஆரோக்கியமான உணவு. ஆயில் கம்மியாக நம்ம ஆயில் கூடுற மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவுனா இதை நம்ம எதை வச்சு பண்ண போகிறோம்னு பார்த்தோம்னா சோயாபீன்ஸ் மீல் மேக்கர். அந்த மீல் மேக்கரை எப்படி அடையாக மாற்றுறது.
அடடே அடடே,
இப்போ சாதாரணமாக அடை செஞ்சிருவோம், அடைக்கு தனியாக சட்னி செய்யணும். ஸோ இது ரெண்டையுமே ஒரே டைமாக டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒரே டைமாக எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி மக்கள்கிட்ட நம்ம katrathukaialavu மூலியமாக காணொலியாக காட்ட போகிறோம்.
சட்னி,
சோயாபீன்ஸ் அடைக்கு நம்ம செய்யக்கூடியது ஒரு கார சட்னி. ஸோ கார சட்னின்னும் போது நம்ம நல்லா எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி எல்லாம் தாளிக்கும் போது எண்ணெய் சேர்ப்போம்.
கார சட்னி.
இந்த மாதிரி அதிகமாக எண்ணெய் சேர்க்காம குறைவான எண்ணெயை பயன்படுத்தி தான் நம்ம ஒரு ஆரோக்கியமான உணவு இன்றைக்கி செய்ய போகிறோம்.
ஆரோக்கியமான எண்ணெய் இல்லாத ஒரு காலை உணவுக்கு மீன் மேக்கரை ஊற வைக்க போகிறோன்னே.
எண்ணெய் இல்லாத இல்லை தம்பி, கம்மியாக.
எண்ணெய் இல்லாமல் கம்மியாக
ஆரோக்கியமான காலை உணவுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமா? சோயா, உரிச்ச பூண்டு, பச்சை மிளகாய், 1 2 வெட்டி வச்ச வெங்காயம், தக்காளி பழம், சீவி கழுவி வெட்டி வச்ச இஞ்சி, பசுமாட்டு தயிர், ரவை, தூள் உப்பு, மல்லித்தழை, சீவி வச்ச கேரட், தனி மிளகாத்தூள், சீரகத்தூள், செக்கெண்ணெய், சுத்தமான எள்ளெண்ணெய்னா, கடுகு கலப்பை, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை.
ஒரு 20 நிமிஷம் நம்ம மீல் மேக்கர் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்க போகிறோண்ணே. புழிஞ்சு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி சேர்த்துக்கிறோண்ணே.
சோயா வேக வைக்க நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம்.
நீங்கள் ஒரு 6 பேர் இருந்தீங்கன்னா 150 கிராம் அளவுக்கு சோயா எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
ஏன் மாஸ்டர் சோயாவிலே வெங்காயத்தை வைக்கிறீங்க?
இந்த எல்லாத்தையும் ஒன்றா அரைக்க போகிறோம்.
இதுலேயே ஒரு 5 பச்சை மிளகாய், 8 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இந்த மாதிரி மேலே உள்ள கொண்டையை எடுத்த தக்காளி ஒரு 2 தக்காளி நீங்கள் சேர்த்துக்குங்க. இது எல்லாமே நல்லா வெந்து வர வரைக்கும் காத்திருப்போம்.
எல்லாம் நல்லா வெந்து வருதுண்ணா. நம்ம போட்டது எல்லாமே வெந்துடுது. இப்போ அதை ரெண்டாக பிரிக்க போகிறேண்ணா.
ஃபஸ்ட்டு எல்லா மீன் மேக்கரையும் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா ஒரு சட்னி ஒன்று அரைக்கணுண்ணே. அதுக்கு பாக்கி அவிச்சதை சட்னியாக அரைக்க போகிறோண்ணே. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறோண்ணே.
இப்போ அந்த மீல் மேக்கர் கூடிய ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதையும் அதில் சேர்த்து அரைக்கிறோம். இப்போ இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு சட்னிக்கு, அதை தனியாக நம்ம எடுத்துக்கிறோம். காலை உணவுக்கு ஒரு சட்னி. அந்த சட்னிக்கு வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இருக்குது. அதோட தக்காளியை சேர்க்க போகிறோம். தக்காளி தோலை தனியாக எடுத்துடுறோம். மீல் மேக்கர் அடைக்கி இதோட 1 கப் அளவுக்கு தயிர், கொஞ்சம் புளிச்ச தயிராக எடுத்துக்கோங்க. ஒரு 100 கிராம் அளவுக்கு ரவை, இதை தனியாக நம்ம அரைச்சிக்க போகிறோம். அது தனியாக அரைச்சிக்க போகிறோம். சோயாபீன்ஸ் மாவு சும்மா பக்காவாக அரைச்சிட்டு வந்திருக்கோம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, ஒரு கேரட்டு இந்த மாதிரி திருவி சேர்த்துங்க, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, தேவையான அளவு உப்புத்தூள்.
உப்புத்தூள். காலை உணவு காலை உணவு தானா?
ஆமாம், அது மாலை உணவு ஆகாதுல்ல உங்களுக்கு.
கண்டிப்பாண்ணா, வித்தியாசமான காலை உணவு நான் சொல்ல வந்தேனா.
நம்ம பக்காவான மாவு தயார்.
சட்னிக்கு தாளி போட போகிறோம். வாங்க அதனுடைய செய்முறையை பார்ப்போம்.
ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு கலப்பு, 3லேருந்து 4 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. தாளிப்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுன்னா இப்போ தாளிப்பை வந்து சட்னியில் போட்டுட்டு உப்பு போட்டு கலக்க போகிறேனே.
உப்புத்தூள். இப்படி ஒரு ஆரோக்கியமான சட்னியா?
கல் நல்லா மிதமான சூட்டில் இருக்குன்னா இப்போ வந்து அடையை ஊற்றிக்க போகிறேண்ணா. இந்த சோயாபீன் அடைக்கே வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோண்ணா, சும்மா லைட்டாக.
சும்மா லைட்டாக.
இதை வந்து லைட்டாக அப்படியே திருப்பி விட்டுக்கிறோம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆரோக்கியமான புரோட்டீன் நிறைஞ்ச சோயா. இப்போ வந்து திருப்பி பார்த்துக்குங்க, ரெண்டு பக்கமும் நல்லா ஒரு கோல்டன் கலரில் வந்திருக்கு. இது அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கிறோம்.
அடுத்த அடை தோசை ஊற்றிக்கிறோம்ண்ணா. கொஞ்சமாக ஊற்றி சும்மா லைட்டாக சுற்றி விட்டோம்னா நல்லா உட்காந்துக்கணும். சும்மா லேசாக ஆயில் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன செஞ்சோம் அதே மெத்தடை இதுக்கும் ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம அடை வந்து ஒரு சைடு நல்லா வந்துருச்சுன்னா திருப்பி போட்டுக்கிறோம். வாவ், பார்த்தீங்களா நல்லா க்யூட்டாக வந்துருக்கு. இதே மாதிரி எல்லா அடையும் நம்ம போட்டு எடுத்துக்கிறோம். ஓகே, அண்ணன் வந்து இப்போ புதுவிதமான மீல் மேக்கர் அடை செஞ்சுருக்காருண்ணா.
அடடா,
அடா அடடா,
சாதாரண அடை கிடையாதுங்க, இது ஒரு ஆரோக்கியமான அடை. நீங்களே பார்த்துருப்பீங்க, நாங்கள் எண்ணெய் எந்த அளவுக்கு கம்மி பண்ணி, அதாவது கம்மியாக தான் சேர்த்து நாங்கள் பண்ணியிருக்கோன்ட்டு. இந்த ஆரோக்கியமான உணவை நான் ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன், உங்கள் குழந்தைங்களுக்கு டெய்லி எடுத்து கொடுங்க. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம்.
எடுத்து தான் கொடுக்கணுமா? அதை சாப்பிடாதா?
ஃபஸ்ட்டு நம்ம அடையை சாப்பிட்றோம்.
அடு தனியாக சாப்பிட்றோமா?
ஆமாம்,
ஏன் கும்பலாக உட்காந்துருக்கோம் தனியாக சாப்பிட்றேன்றா?
அப்படி இல்லை தம்பி, இந்த அடையோட டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு நம்ம பார்க்கணும் இல்லையா?
சரி, அண்ணன் சொன்ன தம்பி கேட்போம். இல்லை நாளைக்கு
அடையிலேயே மசாலா இருக்குல்ல, அது சாப்பிடு.
ஆமாண்ணா, அடையில் வந்து கேரட்டு, கொத்தமல்லி, மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து, ஜீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்து, ரவா மெயினாக ரவா இதெல்லாமே சேர்த்து அரைச்சி தராமல் வச்சுருக்கோன்னா ஃபஸ்ட் அடையை சாப்பிட்றோம்.
மசாலா இருக்குடா. அடடே, உண்மையிலே அட்டகாசமாக இருக்குண்ணா. அவங்க போட்ட இது எல்லாம் ஒரு காரஞ்சாரமான ஒரு அடை கிராமத்தில் சாப்பிட்ட மாதிரியே இருக்குண்ணா. இப்போ சேசி பெற மாதிரி வேறப்பா.
இல்லை தம்பி, இது ஆரோக்கியமான சட்னி. ஜேசிபி மாதிரி தான் வாரி சாப்பிடணும்.
உண்மையாலுமே இந்த சட்னி எங்கேயும் கிடைக்காதுன்னா, ஏன்னா எல்லாமே அவிச்சு அப்புறமா அரைச்சு கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி தாளிப்பு போட்டது.
சட்னி அதை விட வேறு லெவலில் இருக்குண்ணா.
உண்மையாலுமே
இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு பச்சை மிளகாய் ஒரு 2-3 தான் போட்டாங்க. சுவை வேறு லெவலு. சிகப்பு தக்காளி வந்து தோல் எடுத்துகிட்டு போட்டோம், வேறு லெவலில்.
போத்தோம்.
இந்த அட்டை சும்மா அட்டகாசமாக இருக்குது. சோயாபீன் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்ருவாங்க. அதோடு சேர்ந்து இந்த மல்லி, கேரட்டு போட்ட மசாலாக்கள் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. அந்த லைட்டான மொறுமொறுப்பு, அந்த மொறுமொறுப்புக்கு நம்ம சேர்த்த ரவை, அதே மாதிரி சட்னி, இவ்வளவோ சட்னி சாப்பிட்ருப்போண்ணா. ஆனால் இந்த மாதிரி ஒரு சட்னி இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லைண்ணா. நீங்கள் கண்டிப்பாக நாங்கள் சொல்லி உங்களுக்கு தெரியணுன்ட்டு இல்லை, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு, இப்போ நீங்கள் உங்களால் அடை செய்ய முடியல அப்படின்னா கூட நீங்கள் வீட்டில் ஒரு தோசை ஊற்றி நீங்கள் ரெகுலராக சட்னி வைக்காமல் இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ டேஸ்ட் இருக்குது.
வழக்கம் போல் இன்றைக்கி சமையலை பார்த்து நல்லா நீங்கள் என்ஜாய் பண்ணியிருக்குன்னு நாங்களும் நம்புகிறோம். அதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு மற்றவங்க என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் katrathukaialavu சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி
இவனை கூப்பிட்டுருங்க, நீங்கள் செஞ்சு வச்சதை சாப்பிட்டு போயிடுவான்.
கூட்டு போயிருங்க. ஆமாம், கூட்டு போயிருங்க. இவ்வளோ இங்கே வச்சுக்காதீங்க.
கண்டிப்பாக ஒரு நாளைக்கு கூப்பிடுங்க.
katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் katrathukaialavu Pandi. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இத்துடன் விடைபெறுவது katrathukaialavu குடும்பம்.
பாய்.
பாய் பாய்.
அவர் சொல்லலையா?
இல்லை, அவர் சாப்பிட்றதுல ரொம்ப பிஸியாக இருக்காருங்க.